ஓடுகின்ற நதியினிலே உனது பேரை கேட்கின்றேன் ஆடுகின்ற மலரினிலே அழகுமே எனி காண்கின்றேன் ஓடுகின்ற நதியினிலே உனது பேரை கேட்கின்றேன் ஆடுகின்ற மலரினிலே அழகுமே எனி காண்கின்றேன் பாடுகின்ற தென்றலை பழகி இன்பம் உணர்கிறேன் பாடுகின்ற தென்றலை பழகி இன்பம் உணர்கிறேன் தேடுகின்ற பொருளெல்லாம் தெய்வம் அறிகிறேன் தெய்வம் அறிகிறேன் காதலுக்கு வழி வைத்து கருவை சாத்த கதவொன்று கண்டறிய கவிஞன் சொன்னான் காதலுக்கே கதவாகி பிள்ளையெல்லாம் கதவடைப்பு செய்வதனால் தானே சொன்னான் வேதனைதான் மெய்தீண்டி மகளிதற்கு வேண்டும் ஒரு பிள்ளை என தவங்கிடந்தால் சோதனைக்கு வந்தது போல் வந்த பிள்ளை துண்டித்து போட்டதடா காதல் வாழ்வை மெய்தீண்டி மகிழுதற்கு வேண்டுமொரு ஒரு பிள்ளை என தவங்கிடந்தால் சோதனைக்கு வந்தது போல் வந்த பிள்ளை துண்டித்து போட்டதடா காதல் வாழ்வை ஆரம்பதெல்லாம் பெண்ணுக்குள் என்றானே ஆடி அடங்குகிறான் மண்ணுக்குள் என்று சொல்வேன் இனிமேல் காண்போம் எவரினிமேல் புன்னகைப்பார் தங்க மகன் போன பின்னர் தமிழுக்கும் சாக்காடே விழுங்குவதற்கேற்ற பொருள் மங்காத செங்குருதி மகனென்றோ எண்ணமிட்டாய் கல்யாண சுந்தரனே கண்ணியனே ஒரு பொழுதும் பொல்லாத காரியங்கள் புரியாத பண்பினனே சாவது உலக இயற்கை சாவதற்கும் நீதியுண்டு நீதியிலா சாவுன்னை விட்டதென்றாலும் வாழும் தமிழ்நாடும் வளர் தமிழும் கலைஞர்களும் வாழுகின்ற காலம் வரை வாழ்ந்து வரும் நின் பெயரே